Hi students, நாம் இன்னைக்கு JEE main 2021 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். If x equal to summation of n is equal to 0 to infinity minus 1 whole power n into tan power 2n theta and y is equal to summation of n is equal to 0 to infinity cos power 2n theta for 0 less than theta less than pi divided by 4, then option A x into 1 minus y equal to 1, option B y into 1 plus x equal to 1, option C y into 1 minus x equal to 1, option D x into 1 plus y equal to 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டர், அதே முக்கோணவியல் சாப்டரில் வருது. இதில் அடிப்படை முடிவுகளின் மீள்பார்வை அந்த டாப்பிக்கில் வந்து பேசிக் ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ் அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இங்கே சால்வ் பண்ண போகிறோம். அதை 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் அந்த கான்செப்ட்டு. நெக்ஸ்ட் அதே 11th ஸ்டாண்டர்டில் 5th சாப்டரில் binomial theorem, sequence and series, ஈருறுப்பு தேற்றம், தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் அந்த சாப்டரில் வந்து முடிவுறா பெருக்கு தொடர் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணியும் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இந்த அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து cos square theta plus sin square theta equal to 1. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா secant square theta minus tan square theta equal to 1. Next வந்து பார்த்தீங்கன்னா cosecant square theta minus cot square theta equal to 1. இது அடிப்படை முக்கோணவியல் முற்றொருமைகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட் ஜாமெட்ரிக் சீரிஸ், அதே முடிவுறா பெருக்கு தொடர், அதிலிருந்து ஒரு ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். அதே என்ன அப்படின்னா 1 by 1 minus x equal to 1 plus x plus x square plus x cube plus x power 4 plus etcetera. இது எப்போ வேலிட் அப்படின்னா modulus of x is less than 1 and x belongs to R அப்படி இருக்கும்போது தான் இந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ண முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஸ்டினை சால்வ் பண்ணுவோம். இங்கே எக்ஸ் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு ஒய் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டோட ரிலேஷன் தான் கொடுத்துருக்காங்க நாலு ஆப்ஷனில். இதில் எது ரைட்டு அப்படின்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து டீட்டாவோட value open interval 0 to pi by 4க்குள்ளே கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிப்போம். X equal to summation of n equal to 0 to infinity minus 1 whole power n into tan power 2n theta. சரி, அப்போ x equal to summation of n equal to 0 to infinity minus 1 whole power n. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவரில் n கொண்டு வரணும். அப்போ tan power 2n theta எப்படி எழுதிக்கலாம்? Tan square theta whole power n. இங்கேயும் பவரில் n இருக்குது, இங்கேயும் என்ன இருக்குது? பவரில் n இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா equal to summation of n equal to 0 to infinity minus 1 into tan square theta என்ன கிடைக்கும்? மைனஸ் tan square theta அப்படின்னு கிடைக்கும், ஹோல் பவர் n அப்படின்றது. சரி, இப்போ n equal to 0 to infinity, என்னுக்கு 0 கொடுக்கணும், 1 கொடுக்கணும், 2 அப்படியே கொடுத்துட்டே போவோம். என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். அப்போ x equal to என்னுக்கு 0 கொடுத்தோம்னா எனி நம்பர் பவர் 0 என்ன கிடைக்கும்? 1. அடுத்து என்னுக்கு 1 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Minus tan square theta. அடுத்து என்னுக்கு 2 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? இங்கே 2 கொடுத்தீங்கன்னா மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது என்ன வந்துடும்? ப்ளஸ் ஆயிரும். இங்கே tan square theta என்ன வந்துடும்? Tan power 4 theta. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுக்கு 3 கொடுங்க. 3 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 ஹோல் பவர் 3 என்ன வந்துடும்? மைனஸ் வந்துடும். Tan square theta whole power 3 என்ன வந்துடும்? Tan power 6 theta. அடுத்து ப்ளஸ் அப்படியே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. ஏன்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் கொடுக்குறதுனால. இது வந்து பார்த்தீங்கன்னா geometric series, infinite geometric series மாதிரி இருக்குது. இப்போ தான் அந்த ரிசல்ட்டு பார்த்துருந்தோம். அந்த ரிசல்ட்டை தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம எக்ஸ் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா x equal to 1 minus tan square theta plus tan power 4 theta minus tan power 6 theta plus etcetera அப்படின்றது கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு ரிசல்ட் பார்த்தோம்னா இன்ஃபினிட் ஜாமெட்ரிக் சீரீஸில் என்ன அப்படின்னா 1 by 1 minus x equal to 1 plus x plus x square plus x cube plus x power 4 plus etcetera. இது எப்போ வேலிட் அப்படின்னா modulus of x is less than 1 and x belongs to R. ஓகேங்களா? சரி, அந்த எக்ஸோட வேல்யூ எப்படி இருக்கணும் அப்படின்னா 1ஐ விட கம்மியாக இருக்கணும், மைனஸ் 1ஐ விட அதிகமாக இருக்கணும். அதான் modulus of x is less than 1க்கு மீனிங். சரி, ரைட், ஓகே. இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. பட் எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது அப்படின்னா மைனஸ் tan square டீட்டான்னு இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் tan square theta இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இதை எப்படி எழுதிக்கலாம்? 1 by 1 minus இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? Minus tan square theta. அப்போ ஆல்ரெடி மைனஸ் சைன் இருக்குது, இதை மைனஸ் tan square theta அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மைனஸ் tan square டீட்டாவோட வேல்யூ என்ன இருக்கணும்? மாடலஸ் வேல்யூ எடுக்கும்போது அப்போ modulus of minus Tan square theta less than 1 அப்படின்ற கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அப்போ அந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா அந்த டீட்டாவோட value open interval 0 to pi by 4க்குள்ளே இருந்தால் தான் இந்த ரிசல்ட்டை நம்ம இங்கே யூஸ் பண்ண முடியும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ x equal to 1 by 1 plus tan square theta. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் 1 ப்ளஸ் tan square டீட்டாவோட மதிப்பு என்னது? சீக்கன் ஸ்கொயர் டீட்டா. அப்போ 1 by secant square theta. 1 by secant square டீட்டாவோட மதிப்பு என்னது? Cos square theta. Cos square theta. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒய்யை சிம்பிளிஃபை பண்ணணும். அப்போ ஒய் is equal to என்ன இருக்குது அப்படின்னா summation of n equal to 0 to infinity cos power 2n theta. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா y is equal to summation of n is equal to 0 to infinity cos square theta whole power n. இப்போ என்னுக்கு 0 கொடுப்போம். என்னுக்கு 0 கொடுத்தோம்னா கிடைக்கும் cos square theta power 0. அப்போ இங்கே cos square theta power 0 வந்து என்ன கிடைக்கும்? 1. இந்த cos square theta என்ன ஆயிடக்கூடாது? 0 ஆயிடக்கூடாது. அப்போ இந்த 0 open interval 0 to pi by 4ல் வந்து cos square theta என்ன ஆகாது? 0 ஆகாது. ஏன் அப்படின்னா 0 பவர் 0ன்றது இன்டிடெர்மினன்ட் ஃபார்ம். ஓகேங்களா? அதோட மதிப்பு 1 வராது. அப்போ இங்கே வந்து 0 இல்லாமல் இருக்கணும். அப்போ இந்த open interval 0 to pi by 4ல் என்ன ஆகாது? 0 ஆகாது. ஸோ அதனால் இது என்ன கிடைக்கும்? 1. அடுத்து எண்ணுக்கு 1 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Cos square theta. அடுத்து எண்ணுக்கு 2 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Cos square theta the whole square என்ன கிடைக்கும்? Cos power 4 theta. அடுத்து வந்து 3 கொடுத்தீங்கன்னா cos power 6 தீட்டான்னு கிடைக்கும். அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ cos power 6 theta plus etcetera அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த வேல்யூவை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இன்ஃபினிட் ஜாமெட்ரிக் சீரிஸ் அந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். அப்போ y is equal to என்ன வரும் அப்படின்னா 1 by 1 minus இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? cos square theta அப்படின்றது இருக்குது. என்ன ரிசல்ட் யூஸ் பண்ணுறோம்னா 1 by 1 minus x equal to 1 plus x plus x square plus x cube plus etcetera. எப்போ அப்படின்னா modulus of x is less than 1 இருக்கும்போது இந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இதில் இதை சிம்பிளை பண்ணி எழுதிக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ 1 மைனஸ் cos square theta என்ன கிடைக்கும்? Sin square theta. அப்போ equal to 1 by sine square theta. சரி, அப்போ இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Cos square theta. ஒய்யோட value 1 by sine square theta கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸோட வேல்யூ காஸ் ஸ்கொயர் டீட்டா, ஒய்யோட value 1 by sine square theta. ஓகேங்களா? சரி, இங்கே வந்து எக்ஸோட வேல்யூ காஸ் ஸ்கொயர் டீட்டா வந்திருக்கு, ஒய்யோட value 1 by sine square theta வந்திருக்கு. நம்மளுக்கு தெரியும் ஒரு ரிசல்ட் என்ன அப்படின்னா basic trigonometric identities sine square theta plus cos square டீட்டாவோட மதிப்பு என்னது? 1. இங்கே வந்து காஸ் ஸ்கொயர் டீட்டா இருக்குது, இங்கே சைன் ஸ்கொயர் டீட்டா டினாமினேட்டரில் இருக்குது. ஸோ அப்போ அதனால் இதை ரெசிப்ரோக்கல் எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 1 by y equal to sine square theta அப்படின்னு கிடைக்கும். இது x equal to cos square theta இருக்குது. இதை அப்படியே வச்சுக்குவோம். ஓகேங்களா? சரி, இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணுவோம். Cos square theta plus sine square theta equal to cos square theta பேர் என்ன இருக்குது? எக்ஸு ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? 1 by y. Cos square theta plus sine square டீட்டாவோட மதிப்பு என்னது? 1. அப்போ 1 equal to x plus 1 by y. இப்போ ரெண்டு சைடு ஒய்யால் பெருக்கிடுவோம். இப்போ என்ன கிடைக்கும்? அப்போ 1 into y y, x into y x y plus 1 by y into y என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். ஏன்னா ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆயிரும். சரி, இப்போ இந்த நாலு ஆப்ஷன்லையும் பாருங்களேன் இருக்கா அப்படின்ட்டு பார்ப்போம். Y equal to x y plus 1ன்னு இருக்கா? இல்லை. இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிம்ப்ளிஃபை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை எப்படி சிம்ப்ளிஃபை பண்ணோம் அப்படின்னா லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம்? Y equal to x y plus 1. சரி, இப்போ இந்த ரைட் சைடு பூரா என்ன இருக்குது? 1 இருக்குது. ஸோ அதனால் இந்த 1 அப்படியே வச்சுக்குவோம். அப்போ ஒய் இந்த ப்ளஸ் எக்ஸ் ஒய் எந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Minus x y equal to 1. சரி, இப்போ இந்த இதுலேருந்து எதை காமனாக வெளியே எடுத்துருவோம்? ஒய்யை காமனாக வெளியே எடுத்துருவோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? இங்கே 1 கிடைக்கும், இங்கே minus x equal to 1. So இதுதான் ஆன்சர். இப்போ ஆப்ஷனில் செக் பண்ணுவோம் ஒவ்வொரு ஆப்ஷனாக. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், x into 1 minus y equal to 1. ஆனால் இங்கே y into 1 minus x இருக்குது. சரியான ஆன்சர் இல்லை. அடுத்து பாருங்கள் B, y into 1 plus x equal to 1. இதுவும் சரியான ஆன்சர் இல்லை. அடுத்து பாருங்கள் C option, y into 1 minus x equal to 1. இதே இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். அடுத்து டி பாருங்கள், x into 1 plus y equal to 1. இதுவும் சரியான ஆன்சர் இல்லை. ஓகே, அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் எது? Y into 1 minus x equal to 1. So அதான் நம்மளுக்கு சரியான answer. Y into 1 minus x equal to 1, இது மட்டும்தான் சரியான ஆன்சர். மிச்சம் எல்லாம் சரியான ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? ஸோ சி தான் நம்மளுக்கு சரியான ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.